திரு அக்னீஸ்வரன், உங்களுடைய பார்வை.
இப்போ ஆரம்பத்தில் பாரதிய ஜனதா நாங்கள் பத்தாண்டு காலம் ஒரு மிகச் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம், அதனால் நாங்கள் வந்து நானூறு இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்றதெல்லாம் மெல்ல மெல்ல முந்நூறு ஆகி இப்போ குறைஞ்சிட்டே வருது. காரணம்
இப்பயும் நாங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இலக்கை விட அரவிந்த் கெஜ்ரிவால் வந்ததுனால இந்த பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்களா? அப்படியெல்லாம் இல்லை. அவர் வெளிவந்ததுக்கு பிறகு நாங்கள் நாங்கள் ஏற்கனவே இலக்கு வைத்ததை விட முப்பது இடங்கள் இன்னும் கூடுதலாக ஜெயிப்போங்கிறாங்க.
கூடுதலாக ஜெயிப்பீங்க. ஆனால் அசோக் லாவாசா ஏன் ராஜினாமா செய்தார்? அருண் கோயல் ஏன் ராஜினாமா செய்தார்? ராஜீவ்குமார் இன்றைக்கு ஏன் வந்து முன்னாடி சொன்னதை இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட சொன்னதை அடுத்த நாள் சற்று வாக்கு சதவீதம் குறைந்திருக்குன்னு சொல்றாங்க. வாக்கு சதவீதம் மட்டும்தான் குறையுமா? அப்போ இந்த நிலைமை அப்படிங்கிறது வந்து நீங்க உச்சநீதிமன்றத்தில் விவி பேடில் வந்து எங்களுக்கு வந்து ஐந்து சதவீதம் அப்படின்றத எங்களுக்கு நூறு சதவீதம் இது பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ அது ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்போ இந்த மெல்ல மெல்ல குறைவதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி நாலுல நாலு கட்ட தேர்தல் நடந்தது. ஆனால் இந்தியா வளர்ச்சி அடைந்திருக்கிறது. எல்லா விதத்திலும் உலக அளவில் இந்தியா ஒரு வலிமையான பிரதமரை பெற்றிருக்கிறோம். ஆனால் வலிமையான பிரதமரை பெற்றிருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலில் நாலு கட்ட தேர்தல், வலிமையான பிரதமர் இருக்கக்கூடிய இந்தியாவில் இன்னைக்கு ஏழு கட்ட தேர்தல். அந்த ஏழு கட்டமாக பிரித்தது தான் இவர்களுக்கு இன்றைக்கு பின்னடைவை தரப்போகிறது. எப்படின்னா தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் முப்பத்தொம்போது தொகுதிக்கும் பாண்டிச்சேரி சேர்த்து நான் ஒரே நாளில் தேர்தல். எப்போ இது அப்பா இது முடிச்சாச்சு, ஏன்னா அது வந்து நம்ம எங்கே போனாலும் தேராது, விட்டுரு, அடுத்ததுக்கு வா. அப்போ நீங்கள் ராஜஸ்தான் மற்றதெல்லாம் பேசுகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய வளர்ச்சி திட்டத்தை பேசுவதற்கு பதிலாக மாறா அவங்க என்ன பண்ணுறாங்க, மதத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து மக்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஏன்னா நாங்கள் இதை செஞ்சோம், இதனால் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு அவங்க சொல்லலை. இது வந்து உங்களுடைய எஸ்சி எஸ்டி அவங்களுடைய ரிசர்வேஷன் எடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க, தாலிபாய் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு மதிய அதிகார குவியல் அதிகம் இருக்கக்கூடிய நாடு. பிரதமர் பதவி, அந்த பிரதமர் பதவியில் பத்தாண்டு காலம் இருந்தார். பத்தாண்டு காலம் இருந்தவர் பெண்களின் தாலியை பற்றி பேசுவது அது அவருடைய அச்சத்தை காட்டுது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன் உங்களுக்கு இந்த பதட்டம்? நீங்கள் ராகுல் காந்தியை நீங்கள் சாதாரணமாக பார்த்துட்டு தான் இருந்தீங்க, இருக்கட்டும், அவர்களுக்கும் ஒரு அச்சம், இதோட திரும்ப மோடி வந்தால் இந்தியாவே காலி என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் கூட இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்ததா இருக்கட்டும், எல்லாமே அவர்களுடைய வளர்ச்சி, இதை நாங்க செஞ்சோம். நான் கேட்கிறேன், பாகிஸ்தான் நமக்கு காங்கிரஸ் கட்சிக்கோ பாரதிய ஜனதாக்கோ ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா அரசியல் கட்சிக்கும் பாகிஸ்தான் நமக்கு அண்டை நாடு. அண்டை நாடு மட்டுமில்ல, நமக்கு அதிக தொந்தரவுகளையும் கொடுத்து வருகிற நாடு. ஆகையினால் அதை நாம் அந்த அளவுக்கு நாம் அதாவது ஆதரிக்க மாட்டோம். ஆனா இந்திய நாட்டினுடைய பிரதமர், காபந்து அரசாங்கத்துடைய பிரதமர் சொல்றாரு, பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தியை பிரதமராக்க நினைக்குது. ஏன் உங்களுக்கு இவ்வளவு பயம்?
அங்கே பிரார்த்தனை எல்லாம் பண்ணுறாங்கிறாங்க.
சரி, அவங்க பிரார்த்தனை பண்றாங்க, நீங்கள் ஏன் வந்து ராமர் கோயிலுக்கு பிரதிஷ்டை பண்ணீங்க? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? அதைவே அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர் யார் நேரடியாக அங்கே போவதற்கு? சில பேர் எதிர்த்தாங்களா இல்லையா? ஆகவே இவர்கள் பேசுவது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில். நாங்கள் பெண்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம், ஆம். ஆனால் புதிய பாராளுமன்ற கட்ட கட்டடத்துக்குள்ள இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் நாங்க உள்ள அனுப்ப மாட்டோம் திருமதி முர்மு அவர்களை. அப்போ பிறகு ஏன் அவர்களை அங்கு அங்கு கொண்டு வந்து அழைத்து வந்து நீங்கள் அலங்காரப்படுத்தினீங்கன்னு சொன்னா, ஆம், நாங்கள் செய்தோம், நாங்கள் சொல்லுவதைத்தான் கேட்க வேண்டும் என்றால் இது வரையறுக்கப்பட்ட சட்டமாக இவர்களாகவே ஒன்று உருவாக்குறாங்க. இது ஏற்புக்குடையதா? இல்ல. இது எல்லாத்தையும் பார்க்கிற போது இவங்களால வளர்ச்சி என்று சொல்ல முடியாதனால இறுதியாக போக வேண்டியது யார்? ஒருத்தருக்கு தோல்வி வறுமையானால் கடைசி நான் இந்த இந்த மதத்தை சார்ந்தவன், நான் இந்த ஜாதியை சார், இதுதான் உங்களுடைய பலவீனம். அதைத்தான் நீங்க காட்டுறீங்க. நீ
சரி, அப்படி நீங்கள் சொல்கிறத பார்த்தா காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், அயலக பிரிவு தலைவராக இருந்தார் விலகிட்டார், சாம் பிரட்டோடாவுடைய கருத்தாக இருக்கட்டும், முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கரையுடைய கருத்தாக இருக்கட்டும், அதெல்லாம் சரிங்கிறீங்களா?
இல்ல, அது வந்து சாம் பெட்ரோடா அவர்கள், ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து சூப்பர் பவர் கம்ப்யூட்டர் எண்பதுகளில் கொண்டு வந்த போது அவர் அவருக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருந்தவர். இந்திய நாட்டில் மன்மோகன் சிங் அரசாங்கம் மத்தியில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அறிவுசார் அந்த இந்திய நாலேஜ் கமிஷனுடைய தலைவராக பத்தாண்டு காலம் இருந்தவர். அப்படிப்பட்டவர் ஒரு புவியியல் புள்ளியியல் சம்பந்தமாக படித்தவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இது மாதிரியான கருத்துக்களை பேசுவது ஏற்புக்கூடியது அல்ல. இது காங்கிரசுக்கு வாக்குகளை தராது, மாறாக அவர்களுக்கு எதிரான இதை தான் பயன்படுத்தும். ஒருவேளை இப்படி பேசினால் பாரதிய ஜனதா அரசாங்கம் மீண்டும் வந்தால் நமக்கு இதே மாதிரி நாலேஜ் கமிஷன் மாதிரி ஒண்ணு போட்டுருவாங்களோ என்று எதிர்பார்ப்பின் அடிப்படையில் பேசினாரா யாருக்கும் தெரியாது.
ஏன்னா அவங்க பேசுறது தானே, அதை எடுத்து தானே பாஜக பேசுகிறாங்க. இப்போ என்ன விவகாரத்தின் சர்ச்சையுடைய துவக்க புள்ளியாக தானே அவங்க இருக்கிறாங்க.
அது உண்மைதான். ஆனால் அது மான்ற அறிவுஜீவிகள் எல்லாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிர்ப்பது அவர்களுக்கு இறுதி காலத்தில் ஒரு கெட்ட பேரை தான் தரும் தான் நான் பார்க்கிறேன்.